எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி அடுத்து சிவப்பிரகாசத்தில் 97வது பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 97வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீவன் முத்தர் செய்யக்கூடிய அந்த கிரியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மண் முதல் கரணமெல்லாம் மறு அசத்து ஆக்கி ஞான கண்ணினில் ஊன்றி அந்த கருத்தினால் எவையும் நோக்கி எண்ணி அஞ்சி எழுத்தும் மாறி இறை நிறைவு உணர்ந்து போற்றல் புண்ணியன் தனக்கு ஞான பூசையாய் புகழும் அன்றே அப்படின்னு வந்து அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பிரபஞ்ச பாதனையால் மேற்கூறிய யோக நிலை குலைந்த விடத்து. இப்போ முதல்ல என்ன சொன்னாங்க, அந்த ஞான நிட்டையில் நிற்கும்போது அந்த நிலையிலிருந்து அவங்க அந்த பிரபஞ்ச வாதனையினால் அந்த ஞான நிலை வலுவின விடத்து அவங்க வந்து இந்த ஞானத்தில் யோகத்தை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த சரி ஞானத்தில் யோகம் பண்ணும்போதும் அந்த பிரபஞ்ச வாதனையினால் அந்த மேற்கூறிய யோக நிலை குலைந்த விடத்து, அந்த யோக நிலையில் ஒரு தடுமாற்றம் மாதிரி அவங்களுக்கு இருக்குன்னு வைங்க, அல்லது அந்த ஒரு நிலை குலைந்த இடத்து அவங்க என்ன செய்கிறாங்க, அவ்வாதனையை நீக்கிக் கொள்வதற்கு சீவன் முத்தர் செய்யும் கிரியை இதுவென்று இச்செயலில் கூறுகிறார். இது வந்து ஞானத்தில் கிரியை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ யோகம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம என்ன பார்த்தோம், எல்லாவற்றையும் திருவருளாக காண்றது. ஸோ அப்படி எல்லாத்தையும் திருவருளாக காணக்கூடிய நேரத்தில் அப்படி இருக்கணுங்கிற அந்த ஒரு பெர்செப்ஷனில் அவங்க இருக்கும்போதும் அதில் ஒரு தடுமாற்றம், ஒரு வேறுபாடு அவங்களுக்குள்ளே தெரிஞ்சுன்னு வைங்க. இப்போ எல்லாவற்றையும் திருவருளாக அவங்க வந்து பார்க்கும்போது ஒன்றும் அவங்க அது வந்து அவங்களுக்கு வந்து நிட்டை நிலையில் இருக்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க அதுவும் சில நேரத்தில் அந்த பிரபஞ்ச வாதனையினால் அதுலேயும் கூட ஒரு மாற்றங்கள் வரும். அவங்கள அந்த அவங்களுடைய அந்த புரிதல் எண்ணத்தில் ஒரு மாற்றம் ஏதாவது வருது, அல்லது அந்த யோக நிலையிலேருந்து அவங்க வலுவுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த கிரியையை செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஞானத்தில் கிரியை. அப்போ இந்த 36 தத்துவங்களும் தனக்கு அந்நியமான ஜடப்பொருட்கள் என்று அருளால் அறிந்து அவற்றின் நீங்கி நிற்றல். அப்போ இவங்க இப்போ என்ன நினைக்காங்க, இந்த 36 தத்துவங்களும் தனக்கு அந்நியமான பொருட்கள், தனக்கு வேறானது அப்படிங்கிறது அவங்க வந்து அருளால் அவங்க வந்து அறிந்து அவற்றின் நீங்கி நிற்றல். இதுக்கு பேர் பஞ்ச சுத்திகள், பஞ்ச சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பேர் பஞ்ச சுத்தி. இந்த 36 தத்துவங்களையும் கடந்திருப்பாங்க. இதை வந்து தனக்கு வேறானவை அப்படிங்கிறத திருவருளால் அறிஞ்சு அவங்க அவற்றில் நீங்கி நிற்கிறது. இதுக்கு பேர் பஞ்ச சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது என்ன, திருவருளோடு கூடி நிற்றல், திருவருளை தாரகமாக கொண்டு நிற்றல், இது ஆன்ம சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்து எப்படி நிற்காங்க, எப்பவும் எல்லாத்துலேயும் திருவருளோடு கூடி நிற்காங்க. அப்போ அந்த திருவருளை தாரகமாக கொண்டு நிற்காங்க, இது ஆன்ம சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தற்போதத்தை பின்னிட்டு அருளால் அருளை முன்னிட்டு தன்னுடைய நான் எனது அப்படிங்கிற தற்போதத்தை பின்னிட்டு அது இல்லாமல் அருளை முன்வச்சு அருளை முன்னிட்டு எவற்றையும் காண்றது, எவற்றையும் காண்டல். அருளால் எவையும் யாரென்றால் அருளால் எவையும் பாரென்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரென்றால் அப்படின்னு சொல்லி அந்த தாயுமான சுவாமிகளுடைய வாக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் வந்து திரவிய சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா தற்போதம் நீங்கி தன்னுடைய நான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதத்தை பின்னிட்டுட்டு அருளை முன்னிறுத்தி அவங்க என்ன சொல்கிறாங்க, எவற்றையுமே திருவருளாக பார்க்கறது அப்படிங்கிறதா இங்கே சொல்கிறாங்க. அதை வந்து தாயுமானவர் சொன்ன வாக்கு வந்து அருளால் எவையும் பாரென்றால் அப்படின்னு அவருடைய வாக்கு அங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து திரவிய சுத்தி. அடுத்தது காரண பஞ்சாக்கரத்தை ஜெபித்தல், இது மந்திர சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ காரண பஞ்சாக்கரத்தை அவங்க ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. காரண பஞ்சாக்கரம் அப்படின்னு நமக்கு பார்த்துருக்கோம், முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா? என்னது சிவாய அப்படின்னு வந்து சிவ அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது முதல்ல வந்து தூள பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்குமத்தில் தான் சிவாய வரும். காரண பஞ்சாக்கரம் சிவ, சிவங்கிற அந்த மந்திரம் தான் காரண பஞ்சாக்கரம். அப்போ இந்த காரண பஞ்சாக்கரத்தை அவங்க ஜெயிப்பாங்க. அது வந்து மந்திர சுத்தி அது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் மந்திர சுத்தி. அடுத்தது பரமசிவன் சர்வ வியாபியாய் ஜடமும் சித்துமாகிய எல்லா பொருட்களோடும் கலந்து நிற்கும் அந்த அத்துவித நிலையை உணர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இறைவன், இந்த பரமசிவன் வந்து சர்வ வியாபியாய் இந்த ஜடமும் சித்துமாகிய இந்த உயிர்கள், உலகம், எல்லா பொருட்களோடும் அவர் வந்து கலந்து தானே இருக்காரு. அந்த அத்துவித நிலையை அவங்க உணர்றாங்க. அது வந்து லிங்க சுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான அஞ்சு வகையான சுத்திகளை அவங்க வந்து மேற்கொள்கிறாங்க. ஒன்று பூத சுத்தி, ரெண்டாவது ஆன்ம சுத்தி, மூணாவது திரவிய சுத்தி, நாலாவது மந்திர சுத்தி, அஞ்சாவது லிங்க சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரபஞ்ச பற்றை விட்டு அருள் வழி நின்று நிகழ்வன எல்லாவற்றையும் அவ்வருள் செயலாக கண்டு பஞ்சாக்கரம் ஓதி முதல்வனது அத்துவித நிலையை நினைத்து துதித்தல் ஞான பூஜை ஆகும். ஏன்னா இது கிரியைன்னு சொன்னாங்க இல்லையா, ஞானத்தில் கிரியை. ஸோ வந்து இந்த மாதிரி தான் அவங்க ஞான பூஜை பண்ணுறாங்க. இந்த மாதிரி சுத்தி, பூத சுத்தி, அதாவது 36 தத்துவங்களையும் தனக்கு வந்து வேறானதுன்னு அறிஞ்சு அதில் வந்து நீங்கி இருக்காங்க. திருவருளை தாரகமாக கொண்டு நிற்கிறாங்க, எல்லா திருவருளோடு கூடி நிற்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, தற்போதத்தை பின்னிட்டு அருளை முன்னிறுத்தி எல்லாத்தையும் திருவருளாகவே பார்க்கறது. அப்புறம் காரண பஞ்சாக்கரத்தை சிவங்கிற அந்த அப்போ அந்த பஞ்சாக்கரத்தை ஓதுறது, அது மந்திர சுத்தி. அப்புறம் பரமசிவன் வந்து சர்வ வியாபியாய் அந்த காரண பஞ்சாக்கரம் சொல்லும்போது சிவ அப்படிங்கிற பஞ்சாக்கரத்தை அவங்க ஓதுறாங்க. அப்புறம் பரமசிவன் சர்வ வியாபியாய் அந்த எல்லா பொருட்களையுமே அவங்க கலந்து அப்படி இருக்கக்கூடிய அத்துவித நிலையை அவங்க உணர்கிற இந்த லிங்க சுத்தி, இது எல்லாமே அவங்க பண்ணி இந்த பிரபஞ்ச பற்றை விட்டுட்டு அருள் வழி நின்று நிகழ்வன எல்லாவற்றையும் அருள் செயலாக கண்டு பஞ்சாக்கரம் ஓதி முதல்வனது அத்வித நிலையை அவங்க வந்து நினைந்து துதித்தல் அவர்கள் செய்யக்கூடிய ஞான பூஜை ஆகும் அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஞானத்தில் கிரியை அப்படிங்கிறது அவங்க இப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கிரியைன்னு சொல்லும்போது வேறு இல்லையா, இந்த சரியை கிரியையில் வரக்கூடிய கிரியை வேறு. அது நாம் பண்ணக்கூடியது என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வெளியே அர்ச்சனை மந்திரங்கள் சொல்லி வெளியே சொல்லுவோம், அல்லது அக வழிபாடாக அது இருக்கும் கிரியை இல்லையா. ஆனால் ஞானத்தில் கிரியைங்கிறது இப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க ஒன்ஸ் ஞானம் அடைஞ்சிட்டாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த பிரபஞ்ச வாசனை அவங்களை இழுத்ததுனால திரும்பவும் அந்த நிலைக்கு அவங்க கீழே இறங்காமல் அதே நிட்டை நிலையில் இருக்கிறதுக்காக இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து ஞானத்தில் கிரியையாக அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மண் முதலாகிய தத்துவங்கள் எல்லாம் தனக்கு வேறான ஜடப்பொருள் என்று கண்டு நீங்கி அந்த ஞான நிலையிலேயே நிலை பெற்று அந்த கருத்தினால் எவற்றையும் சிவமாய் பார்த்து ஐந்தெழுத்தை எண்ணி சிவத்தினது அத்துவித நிலையை நினைந்து துதித்தல் சிவனுக்குரிய ஞான பூஜையாகும் என்று ஆகமங்கள் கூறும். அப்போ இந்த ஜீவன் முத்தர்கள் தங்களுடைய யோக நிலை குறைந்த விடத்து, இந்த யோக நிலையில் இது எல்லாத்தையும் திருவருளாக பார்க்கணும்னு நினச்சி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போதும் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ஒரு என்ன ஒரு ஸ்லைட்டு ஒரு சேஞ்சஸ் ஏதாவது அவங்களுக்குள்ளே வந்துன்னு வைங்க, அப்போ அந்த நிலையிலேருந்து அவங்க கீழே இறங்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் உடனே இந்த கிரியைகளையும் அவங்க செய்கிறாங்க. ஞானத்தினுடைய கிரியைகளாகிய இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா சுத்திகளையுமே செய்கிறாங்க. அதாவது எல்லாவற்றையும் சிவனாக கண்டு ஐந்தெழுத்தை உரைத்து கிரியைகளை அவங்க செய்வார்கள் அப்படின்னு வந்து நமக்கு எடுத்து வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் இன்னொரு இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ இந்த இந்த உலகம் ஆகட்டும், இந்த உலகம் அப்படிங்கிறது ஜடப்பொருள் இல்லையா? அப்போ வந்து இந்த ஜடப்பொருள் அப்படிங்கிறது தானாக எதையுமே செய்ய மாட்டாது. அவற்றை வந்து அதை வந்து தானாக வந்து அது செயல்பட மாட்டாதனால எல்லாமே திருவருள் தான் அதில் செயல்படுத்துது அப்படிங்கிற அந்த புரிதலும் அவங்களுக்கு வருது. சரிங்களா? அப்போ இந்த பாடலில் வந்து நமக்கு இந்த ஞான கிரியை வந்து உணர்த்தி காட்டியிருக்காங்க. Okay masters, thank you masters.